ஆடு சபை, பாடு சபை, தீராத அமர்ந்திருக்கூடிய தெய்வீக சபை, தெய்வீக
ஆ சபை பொருந்திய சபை, உண்மை.
சபை. தேவலோகத்தில் கூடினார் தேவர் சபை.
தேவர் சபை,
தற்சமயம் இந்த பூலோகத்தில் அமர்ந்திருக்கிறார்.
இது ஒரு தெய்வீகமான ராஜசபை.
இன்றிரவு நமக்கு ஒரு ராஜசபை.
உண்மை.
அதாவது நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ் வாய்ந்த அழகு திரு பொன்னகரம்.
ஆஹா, மகா நாடு, பொன்னாடு, தும்பிப்பாடி கிராமம்.
இது என்ன நாடு கட்டப்பா?
ஏய் வாடகை வெளியாதுல.
உன்ன தும்பிப்பாடு கிராமம் என்று சொன்னால் நம்மளை போல் நாடக கலைஞருக்கு ஒரு தாய்நாடு தலைநகரம், ஓர் அப்பு சமுத்திரம்.
ஆ உண்மை. ஆஹா, அப்பு சமைக்கிறான்.
அதாவது அபயம் என்று வரக்கூடியவரை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு நன்னகரம்.
நாடு நடு நகரம்.
இந்த நாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய உன்ன
ஆஹா
உன்ன ஊர் பொதுமக்கள், உன்ன மகளிர் மன்றம், இளைஞர் மன்றம், உன்ன நற்பணி மன்றம், உன்ன மற்றும் இந்த ஊருக்கு சேர்ந்த அனைத்து முக்கியஸ்தர்களும், உன்ன கோயில் பூசாரி, தர்மகர்த்தா, பட்டக்காரி, ஊரு கவுண்டர் இவர்களெல்லாம் முன்னிலை வைத்து நம்மளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து, முப்பதாயிரம் ரூபாய், ஆமா,
ஆ ஆ பூசாரி ஆ ஆ ஆ வைத்து கொடுத்து முப்பதாயிரமா? தலையில கொஞ்சம் கூட குறையாத சம்பளம் போடும் போது
சேர்த்து கூட கொடுப்பாரு.
இவங்க கொடுக்க மாட்டாங்க. இவர் சொல்றாரு, அவங்க எல்லாம் கொடுப்பாங்களா, இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆ
உன்ன ஊர் பொதுமக்கள் முன்பதாக, அதாவது
ஆ
அழி மோரே மேர.
உன்ன சேலம் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் சேர்ந்த அரசு கலைமணி கலைமா சுரமை விருது பெற்ற பேர் புகழ் பெற்ற நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய உன்னை கஞ்சனாக்கப்பட்டு கிராமத்துக்கு சேர்ந்த சின்னமாது ஆசிரியர் சின்னமாது வாத்தியாரோட வெத்தலை தாம்பலத்தை கொடுத்து ஊருக்கு அழைத்து வந்து இன்று வெகு சிறப்பான நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார் ஊர் பொதுமக்கள் முன்பதாக.
ஆமா ஆ ஆ விருது புகழையும் பெற்ற ஆஹா ஆசிரியர் கொடுத்து உண்மை முன்பாக.
அதாவது இது இதுக்கு முன்னே ஆட வேண்டிய நாடகம் மழையின் காரணமாக தற்சமயம் தள்ளி வைத்திருக்கிறார்.
ஆமாங்க. ஆ சரி, இருந்தாலும்
இருந்தாலும் ஓமலூர் எல்லாரும் வந்து ஓமலூர்ல இருந்துட்டு விடி முழுவதும் ஓமலூர்ல தான் இருந்தோம்.
ஆமா, ஓமலூர் தான் பஸ் இல்லாத நேரத்துல மாட்டிக்கிட்டோமே.
ஆமா, ஆதரிக்கூடிய கொடுத்தா குறையாது, கொடுத்தா குறையாது.
மழை கொடுத்தத குறையாது குறையாது. உண்மை.
அப்படியேற்பட்ட நம்ம நம்ம ஊர் பொதுமக்கள் முன்பதாக நம்மளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து வெகு சிறப்பான நாடகத்தை வைத்திருக்கிறார்.
கொடுத்து
ஒரு பக்தியிலேயே சிறந்த கதை, பக்தியான நாடகம்.
ஒரு பக்தியான நாடகம் நாடகம். ஆஹா,
அதாவது இந்த மாரியம்மன் பிறப்பு, மாரியம்மன் எப்படி பிறக்கிறார், மாரியம்மன் என்று எப்படி பெயர் வருது,
பிறப்பு எப்படி பிறக்கிறார், எப்படி இந்த மாரிக்கு உரு மாறுது,
உரு மாறுது, இந்த மாரியம்மனுக்கு எப்படி பெயர் வருது அப்படி என்று சொல்லி இந்த அம்மனுடைய பிறப்பு மாரியம்மன் நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆ ஆஹா வருது சொல்லி உண்மை.
உருமாறி பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆஹா பிறப்பு. ஆமா அம்மம்மா தெரிந்தாலும்
அம்மா, தூண்டா மனிதனுக்கு தூண்டி எறிந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை.
ஒரு
தூண்டு கோல் ஒன்று தேவை.
அந்த தூண்டுகோல் இருந்தா, அதாவது விளக்கு ஒண்ணு இருந்தா அதுக்கு ஒரு திரி தேவை.
ஆமா, தேவை.
அந்த திரி இருந்தாதான் அந்த விளக்கு துளுர்த்து எரிய முடியும்.
எரியும்.
அப்படி திரியாக இருந்து நம்மளுக்கு இந்த நாடகத்தை வாங்கி கொடுத்தவர் யார் தெரியுமா? ஒண்ணு நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய உன்னை அக்காவாகப்பட்ட நம்ம கலாக்கா.
ஓஹோ,
அவங்க தான் நல்லா ஆடுவாங்க சொல்லி.
ஆமா ஆமா.
கலாக்கா தான் இந்த அதாவது சின்ன மாதிரி சட்டி இளந்தண்ட நாடக சபாயில கொடுத்தா ஆளை சிறப்பா கொண்டு வந்து எல்லா பசங்களையும் கூட்டிட்டு வந்து சிறப்பா ஆடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காசு பணத்தை பார்க்காதீங்க.
ஆ ஆ கொண்டுட்டு வந்து கொடுப்பார். ஆமா.
தொழில்பா
ஆ இங்க வாடப்பா வெளியே.
யார் தெரியுமா? பிவி ரத்தனசாமி, எங்க சித்தப்பா பொண்டாட்டி.
ஓய்
ஏன் கூட பூரா பசங்களே.
நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறோம்.
ஆமா அம்மம்மா.
அம்மா, இந்த உருமாறி முகமாறி பிறப்பு நாடகத்துல நான் யாராக வந்திருக்கிறேன்?
ஆ யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
என்னம்மா என்ன?
நான் வந்த விஷயங்கள் என்ன தெரியுமா?
ஒவ்வொன்றாக.
இருந்தாலும் கேட்டு கொடுப்பது கேளாம கொடுப்பது, அப்படி தெய்வ குணப்படுத்த இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களும் அனைத்து உன்ன பெரியவர்களும் சிறியவர்களும் அனைவட்டு பேரை நம்மளுக்காக அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
ஆ மனிதர் குணம், தெய்வீக குணம். ஆஹா. ஆ அன்பு உள்ளங்களும் ஆ அவரவர் சொத்துல இருந்து ஆஹா
உண்மைதான், அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். இவர் குடும்பம் எல்லாம் மழை போல் நோய் வந்தாலும் பனி போல் நீங்கி எந்த ஒரு குறையும் இல்லாம ஆண் போன பக்கம் பெண் போன பக்கம் பெரியக்கூடிய ஆக வேண்டும் என்று எல்லாம் உள்ள அம்மனாகப்பட்ட இந்த திருநாசிரி பெரிய மாரியம்மனை வேண்டுகிறேன்.
ஆ நீங்கி ஆ அரசப்பட்ட ஆளிடும் பெற்று பெருக வேண்டும். ஆ ஆ
அனைவட்டு பேரும் நோய் இல்லா சிறப்பாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்
அம்மா, உன்னை அது மட்டும் இல்லை, நம்ம ஆடக்கூடிய நாடகத்தை, நாம நடிக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடிப்பை தமிழகம் முழுவதும் உலகம் எங்கும் பரப்பக்கூடிய நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய யூடியூப் Selvam Giramiya Therukoothu, கிராமிய தெருக்கூத்து.
அம்மம்மா. ஆஹா நடிப்பை ஆ ஆஹா ஆ ஆ ஆ யூடியூப் தெருக்கூத்து தெருக்கூத்து கிராமிய தெருக்கூத்தை யூடியூப்பில் எடுத்து
ஆமா, உலகம் முழுவதும் விளம்பரம் செய்யக்கூடியவர்.
அப்படி உண்மை.
ஆனா எல்லாரும் ஸ்டாண்ட் வச்சுதான் எடுப்பாங்க.
எல்லாரப்பட்டியை சேர்ந்த உண்மை.
பாத்தியா, ரெண்டு பேரும் கையிலே எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
விடிய முப்பொழுதும் இந்த கை எவ்வளவு வலிக்கும்.
முப்பொழுதும் வலிக்கும்,
அப்படி கையிலே நம்மளுக்காக எடுத்து அரும்பாடு பட்டு செல்லு எல்லா செல்லிலும் யூடியூப் செல்வ கிராமிய தெருக்கூத்துன்னு போட்டா எல்லா நாடகமும் வரும்.
வலியும் பொறுப்பெடுக்காமல் ஆ போட்டா வரும்.
ஆமா, அவர்களும் அதுக்கு தந்திருக்கிறார்.
சரி,
அவர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, நான் யார் தெரியுமா? பார்த்து வைக்கிறேன். அடுத்து பனி மலர்
Pana auro unda bena.
நான் அம்மா
அம்மம்மா
அடையா செல்வா
ஓய் ஓய்
அம்மா நான் யாருங்க பார்த்தனையா நானே
அம்மா
கண்ணம்மா
அம்மா
நான் மச்சமில்லை அழகி குத்தமில்லாத ரூபி அம்மா வந்தே நாளி வழியில என்ன கண்ணம்மா, என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
அம்மம்மா உங்க பெயர்?
அதாவது நீதி நேர்மை நெறிமுறை தவறாத, நீதி
ஆஹா ஆ நேர்மை நெறிமுறை தவறாமல், ஆஹா
நெறிமுறை தவறாம, கடமை கண்ணியம் தவறாத.
ஆ பெயரோ?
என்னுடைய பெயர் தான் அம்மனாகப்பட்ட ரேணுகா தேவி,
ஆ ஓஹோ, உங்க பெயர் தான் ரேணுகா தேவி.
ரேணுகா பத்தினி.
சபா, அப்படி ரேணுகா பத்தினியாக இருந்தால் அம்மா நீங்க எப்படி பிறந்தீர்கள்?
கண்ணம்மா,
உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
டேய் தம்பி, டேய் இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு.
உன் தாய் தந்தை யாரு?
நான் எப்படி பிறந்தவன், நான் யாரால உருவானவன், இருந்தாலும் நான் பிறந்த வரலாறு என்ன தெரியுமா?
எப்படி? ஆஹா இருந்தாலும் என்னம்மா சொன்னால் தெரியும் அம்மா.
அம்மா, என்ன இவ்வளவு விளக்கமாக கேட்கிறாயே, நீ எப்படி தனலமானாய்?
ஆ அதை அம்மா சொல்றேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்தம்மா.
ஏ கஷ்டப்பட்டு பிறந்த.
அம்மா பத்து மாசம் சுமந்ததெல்லாம் சுமந்தா
ஆ
குறுக்கு படுத்துக்கிட்டேன் அம்மா.
அழக விளக்கமாக கொண்டு பாரு, அடிக்கிறது
அம்மா வபத்துல நான் குறுக்கு திரும்பி படுத்துக்கிட்டேன்.
எப்படி திரும்பி படுத்துக்கிட்ட?
என்ன கட்டில் போட்டுக்கிட்டா? இல்லம்மா, வயிற்றுல குறுக்கு திரும்பிக்கிட்டேன்.
ஏண்டி பவத்துல எப்படி குளுக்க திரும்ப முடியும்?
எங்க அம்மா தும்புனாலா தும்பவும் வகுத்துல இந்த பிள்ளை நேரம் அந்த பிள்ளை திரும்பி படுத்துக்கிட்டான்.
ஆ அப்புறம்
அதனால ஆஸ்பத்திரிக்கு போகாத ஆஸ்பத்திரியே இல்லை.
ஆ
போய் எல்லா டாக்டர்கிட்டையும் ஸ்கேன் பண்ணி பார்த்தா இந்த குழந்தை இங்க பிறக்காது, தூக்கிட்டு போக வீட்டுக்கேன்னு விட்டாங்க.
ஆ ஆ
வீட்டுக்கு தூக்கிட்டு வந்ததும் எங்க ஊர்ல ஒரு மருத்துவ கிழவி இருந்தா, அந்த கிழவியை விட்டு குழந்தைய பிறக்க வச்செல்லாம் எப்படியா ஒண்ணு எப்படியா ஒண்ணு.
ஆ ஆ யா எப்படி மருத்துவச்சியா?
ஆமா, இதுக்கெல்லாம் போன் பண்ணி வர சொன்னது பூரா நம்ம கலாமா தான்.
மருத்துவச்சி கலாக்கு மருத்துவச்சியா?
ஆ அந்த கிழவி கைவிட்டு இழுத்து பாத்துக்கிறா, வரல.
ஆ ஏ
நல்லா வாயில விரல் விட்டு இழுக்கலான்னு சொல்லி என் கண்ணில் விரல் விட்டு இழுக்குவோம்.
ஏ
ஒரு பக்கத்து கண்ணு கிழிஞ்சுக்கிட்டு போயிட்டு
அதனாலதான் தேயிலை கண்ணான்னு உனக்கு பேர் வச்சுக்கிறாங்க.
அப்படி வெளியே பிறந்ததும் தூக்கி போட்டாங்க பாரு.
ஏ
மருத்துவ கிளம்பி பார்த்தா என்ன, அப்ப அவத்தையும் செத்து போயிட்டான்.
ஏ ஏன்னா உன்னெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி.
எங்க அம்மா எடுத்து அடியே மகனே இவனையெல்லாம் என்னன்னு எங்க அம்மா முத்தம் கொடுத்தாலும் தெரியும்
ஏய் சொல்ல
சொன்னாங்கடா சாமி.
கண்ணம்மா, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஏன்டா இளம் அம்மா எப்படி பிறந்தீர்கள்?
நான் எப்படி பிறந்தவன் கண்ணம்மா? தாயாரோ தாயாரோ
லோகமாதா பூமாதேவி. ஏய் ஏய் பொப்ப, ஏய் பொப்ப, என்ன கொலை ஆடுது பாரு.
அம்மா, அம்மா, என் தாயாரு பேர சொல்வேன், நான் பேர சொல்வேன்.
ஆஹா
அம்மா,
அப்படி
தாயாரோ உலகமாதா என்ன மாதா.
ஆடா ஆடா
அம்மா,
மல்லிமா, ஓ மல்லிமா,
அடியே தந்தையாரோ பூமிராஜா, என்ன தந்தை அது தந்தை.
ஆஹா எங்க சாமி பத்து ரூபா வாங்கி போடு. எங்க எல்லாம் துண்டு அவுத்து போடுவேன்.
அம்மா
பத்து ரூபா வாங்கிட்டு வர்றேன்.
அடிய தாயாரோ அம்மா அம்மா அடி உலகமாதா யார் தந்தையாரோ அம்மம்மா அம்மம்மா கூப்பிடான். அம்மா இருவருக்கும் நாம் பிறந்த
அம்மம்மா, உங்க பெயரோ ரேணுகா தேவி.
கண்ணம்மா, என்னுடைய பெயரோ
ஆஹா,
அந்த வரவண்ணா சின்ன வயசு இருந்தாலும் டீ விடிய
ரேணுகா பத்தினி நீங்க.
ரேணுகா பத்திரி.
ஆமா.
உன்னை அது மட்டுமல்ல, அதாவது வயதில் சிறிய வயது,
ஏன்டா வந்து படுத்துக்கிட்ட?
ஆஹா, வயதில் சிறிய வயது.
வயசுல சின்ன வயசு, குணத்துல பெரிய குணம்.
ஆமா, பெரிய குணம் படைத்த ஐயா. உங்க பேரு? தங்கராஜ்.
பத்தியா?
விடிய விடிய நாடகாருக்கு டீ வாங்கி வந்து கொடுத்துக்கிட்டு
ஆமா, விடிய.
விடி முப்பது நீ மட்டும் இல்ல, அன்னத்தை அவதரித்தா எப்படி?
ஆமா. ஆஹா, ஆ, ஆமாங்க.
வயிறார சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அண்ணன் தமதளித்து டீனா டீ, பாலுனா பாலு.
ஆ பாலுன்னா பால், டீன்னா டீ தான், பிஸ்கட்டுன்னா பிஸ்கட்டு தான், எல்லாமே அதே தான்.
ஆமா, எது
டீன்னா டீ தான்.
அப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்து நம்மளுக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய
ஆமாம்மா, சாப்பாடெல்லாம் போட்டாங்க. அதில் ஒரு ஐட்டம் மட்டும் எனக்கு பிடிக்கல, ரசம்.
என்னடி பிடிக்கல? என்ன ரசத்துல என்ன குறை?
ரசம் ரொம்ப பச்சை தண்ணியாட்டம் வச்சுட்டாங்கம்மா.
பாருங்க உட்காந்துக்கிறாரு சொல்லு. ரசம் பச்சை தண்ணி மாதிரி இல்லாத வேற எப்படி இருக்கும்?
ஒரு ரெண்டு கிலோ கடலை மாவு கடலை மாவு கரைச்சி ஊற்றி,
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இவனுக்கு வந்து கொலை கூழான்னு விட்டு சொல்றான் அவங்க.
அடுத்த வருஷம் கெட்டியா பண்ணி கொடுங்க.
இல்லை கடலை மாவு கரைச்சி ஊற்றி நாலு கிலோ பன்னி வாரி அரிசி போட்டுனா நல்லா இருந்துருக்கும்.
நீ காத்தாலைக்கு அந்த ஆயா உன்னை கூலி கொடுத்து கேள்வி கேட்பா.
அந்த ஆயா கொடுக்க மாட்டான்.
தங்கராஜனா அடுத்த வருஷம் கெட்டியா செஞ்சு போடுங்க.
ஆ ஆமா,
ஓய்
கனவு கண்டுகிட்டு இருப்பார் ஆட்டங்குது.
சரி, அப்படி என் தாயார் யார் தெரியுமா?
ஆ ராஜா பையன் வந்து வெளியாடுவான் ஆட்டங்குதுன்னு கனவு கண்டுகிட்டு இருக்கிறார்.
என் தாயாரோ உலக மாதா, உலகத்தை ஆளக்கூடிய உலக மாதா.
தாயோ உலக மாதா தந்தையார்.
என் தந்தையாரோ பூமிராஜன்.
சரி, இருவருக்கும் பிறந்த உங்க பெயரோ ரேணுகா தேவி.
பூமிராஜனுக்கும் உலக மாதாவுக்கு பிறந்த நீதி நேர்மை நெறிமுறை தவறாதே.
ஆ பிறந்த ஆ
நான் பத்தினி ரேணுகா பத்தினி அம்மன்.
பத்தினி பதிவிரதா.
உண்மைதான், பதிவிரதா.
என்ன காச்சா பிறந்தாலும்
என்ன கேட்கிற
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கண்ணம்மா?
திருமணம் யா இல்லைங்கிறது.
தலை.
கல்யாணத்துக்கு நீ போகல.
கற் கற்பிணி பெண்கள் ஒருபோது கணவனார் பேரை எடுத்துரைக்க மாட்டார்.
திருமணம் ஓ, கணவன் பேரை
ஒருபோது கற்பிணிய மாதர்கள் உழைக்க மாட்டார்.
சொல்ல மாட்டார்கள்.
ஆமா, கற்பழிந்து நீதியா தவறிவிடும்.
அப்படி சொன்னா ஓ நீதி தவறிவிடும்.
உண்மைதான், நீதி தவறிவிடும்.
சரிம்மா, தவறிவிடும். அப்பேற்பட்ட பத்தினி பதிவிரதா ரேணுகா தேவியா இருந்தாலும் உங்க கணவர் யாரு?
இருந்தாலும் டேய் டேய் தம்பி பாரு போ.
சோ யாரு உங்க கணவர்?
என்ன மனமுடித்த மன்னவர் யாரு?
யார் அவ?
ஆனா உனக்கு எனக்கு தெரிந்திருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அறிய வேண்டும் யார் என்று.
ஆ யார் என்று? ஆமா, யார் அவர்?
யார் தெரியுமா? அடையே அம்மா,
எப்பேற்பட்டவர்?
என்ன போலதல்லோ மனமுடித்த என் கணவர் யார் தெரியுமா?
யார் யார் யாரு?
அம்மா என் மன்னவரோ
ஆஹா,
யார சொல்வேன்? அடியா சுந்தரா, என் கணவர் யார் தெரியுமா?
யாரு யாரு யாரு?
என்ன மால மால மூடிந்த மன்னவர் பேருந்த என்ன தாரோ தருந்ததோரே. அடி அம்மா என் பொன்னியாரோ யார சொல்வேன்?
இருக்குடா இருக்குடா கோழி இருக்குடா,
என்ன தாலி தருந்ததோடியா
கோழி இருக்குடா.
என் பையனோ பேர சொல்வேன்.
அடி ஜமதக்கிரி அம்மா
நீ போலாமா?
அம்மா பிரம்மணிவாரி
எங்க உட்காந்துக்கிற?
கண்ணம்மா,
அம்மா
இந்த ரேணுகா அம்மனை ரேணுகா பத்திரி மனமளித்து வந்தவர் யார் தெரியுமா?
யார் அவன்?
அதாவது நயன சாரதி வனம்
ஆ
அவன் முடியுங்க, அவன்
நயன
கண்ணா வாங்கிக்க ராஜா.
ஆ
பாரு, பொண்ணு நல்லா வாழ்த்த படிக்கிட்டோம்.
ஆஹா ஆமா, சத்திதா.
சச்சிதா. எப்படி? ஏய் சச்சிதா இல்ல, சச்சிதா.
என்ன பேரு? என்ன சரி,
என்ன எனக்கே வாயில் நுழையல.
அப்புறம் நீ கம்முனு கொலாய் மூடிட்டுற.
சச்சிதா
வாய் நிறைய பல்லு தாங்குது, வாய் பேசுறது.
அன்பு சகோதரி நம்மளுக்காக அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
ஆ ஒரு நூறு ரூபாய். ஆஹா,
ஆமா, அவர் படிக்கக்கூடிய கல்வியோ உன்னை எந்த ஒரு நோடுவன் இல்லாம ஒரு மிக ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல சேர்ந்து ஒரு மிக ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பெரிய மாரியம்மனை வேலையில் நன்றி வணக்கம்.
படிப்புகளும் ஆ சேர்ந்து சொல்லி ஆ அம்மா யார் அவர்?
அம்மா, என் கணவர் யார் தெரியுமா? நயன சாரதி வளர்த்தி ஆண்டு வரக்கூடிய ஜமதக்கிரி மாமுனிவர்.
ஆஹா, ஓ சமதக்கினி மகாமுனிவர்,
உண்மைதான், தவத்திலே சிறந்தவர், தவஞானி.
தவன் ஞானி. ஆமா, சிறந்த ஒரு தவ ஞானி உங்களுடைய கணவர்
தவத்திலே தவஞானியை திருமணம் செய்திருக்கிறேன்.
சமதக்கினி மகாமுனிவர்.
உண்மைதான்.
அம்மா, அவரை திருமணம் செய்து உங்களுக்கும் அவர்களுக்கும் குழந்தைகள்
அம்மா செய்தி நாலு ஆண் குழந்தைகள், நான்கு புத்திர சந்தானம்.
நான்கு பிள்ளைகள். சரி, அதாவது நாலு பிள்ளை பெற்றவளா?
உண்மைதாட்டி.
நாங்களும் நாலு பேர் பிறந்தோம்மா.
யார் யாரு?
ஒரு நெட்டைய, ஒரு குட்டையை, ரெண்டு உருண்டைனுங்க.
ஒரு நெட்டையும் ஒரு குட்டையும் ரெண்டு உருண்டைங்களா?
ஒரே வேலைக்கு போறதில்லம்மா.
ஏண்டி ஏன் ஏன் அவங்களை காட்டு வேலைக்கு அனுப்பி வைக்கிறது, ஏரி வேலைக்கு அனுப்பி வைக்கிறது, கொத்தி வேலைக்கு அனுப்பி வைக்கிறது?
அவங்கள மூணு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு போய் தொலைய மாட்டேங்கிறானுங்க. அதுக்கும் போய் போய் முடியாதா? தலைய ஆட்டுறான் அப்படி குட்டைய போடாபியா.
ஏண்டி உலகத்துல எத்தனையோ வேலை இருக்குது, ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்பி வைக்க வேண்டியதானே?
ஆமாம்மா, போமாட்டுன்னு மட்டும் இந்த குட்டையும் தான் தலையாட்டுறான். அவங்க மூணு பேருமே உடலை உணமற்றவர்கள்.
அடடா பாவத்தை.
ஆமாம்மா, ஒருத்தன் செந்தலைய செந்தலைய அவனுக்கு ஒரே ஒத்த கண்ணு தாம்மா.
ஆ ஆ ஆ
ரெண்டு உருண்டைனுங்க.
ஆ
அவனுங்களுக்கு மண்டையில மயிறு முளைச்சதோட சரி, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
ஆ ஆ
இந்த சொட்டையின் தலையில கூட நாலு முடி முளைச்சிருக்குது.
ஆ ஆ
அதனால ஒரே ஒரு வேலைக்கு தான் போறாங்கிறானுங்க.
என்ன வேலை?
மாமா மாமா
கரும்பு வெட்ட போடாதாலும் சொன்ன முச்சுக்குங்கிறான்.
அப்புறம்
ஏய் என்னடா கோமாளி, லாரி ஓட்ட அனுப்புறத,
திருநாடு என்ன எடுத்து போறேன்னாரா. லாரி ஓட்ட போகணும்னா கை கால் இல்லைங்கிறானுங்க, உருண்டைனுங்க.
கல்லு கல்லோடி அனுப்புறத,
ஆ
கல்லோடிக்க போகணும்னா கண்ணு தெரியாதுங்கிறான்.
ஆ
செங்கல் சோலை செங்கல் செங்கல் சோலைக்கு அனுப்புறத.
செங்கல் சொல்லிக்கு போனா மண்ணு மதிக்க முடியாதாமா.
வேற என்னதான் வேலைக்கு போவாங்க?
கிணறு வெட்ட போடான்னா அப்பதான் இந்த குட்டையை அப்படியே தலை தூக்கி பாக்குறான்.
ஆ
அவன் போய் உள்ள பூந்துட்டான்னு வச்சுக்கா, அஞ்சு லட்சம் போட்டு போர் போட்டினா கூட தண்ணி பார்க்க முடியாது.
ஆ ஆ
அவன் தண்ணி இல்லாத வெளியே வர மாட்டாமா.
ஓ, அவ்வளவு ஒரு சக்தி அவனுக்கு.
ஏமா உங்க காட்டுல எதுனாலும் கிணறு வெட்டுற வேலைக்குதா?
ஏய், கெட்ட வாரம் பேசக்கூடாது
ஐயோ கிளம்பிட்டாங்களே. ஐயா, இதுக்கு மேலதான் நாடகம், பக்தியான நாடகம்.
அக்கா.
எங்க நீங்க இருக்கிற மாதிரி தெரியலையே, பாய் தூக்கிட்டீங்களே.
அப்படி என் பேரோ ரேணுகா பத்தினி.
சரி,
இந்த ரேணுகா பத்தினி அம்மனை மணமுடித்தவர் மணமுடித்தவர் யார் தெரியுமா?
ஆ
நயன சாரதி வளர்த்து ஆண்டு வரக்கூடிய ஜமதக்கடி மாமுனிவரை திருமணம் செய்து நான்கு பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன்.
சரி, இது நான்கு பிள்ளைகள். சரிம்மா.
வாசு, விஸ்வாசு, பரஞ்சோதி, பரசுராமர்.
வாசு, விஸ்வாசு, ஆஹா, வாசு, விஸ்வாசி, பரஞ்சோதி, பரசுராமர், நான்கு பிள்ளைகளையும்.
பரசுராமர் இப்படி நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்து என் கணவருக்கு என்ன வேலை?
ஆ என்ன தவறினாலோ?
நாளொன்று தவறாம நாளொன்று தவறாம அதாவது காலை மாலை அந்த சிவனாருக்கு பூஜை செய்வது வழக்கு என் கணவருக்கு.
ஆஹா, ஓ, சிவபூசை செய்வது உங்களுடைய கணவரின் வேலை.
உண்மைதான்.
சரிம்மா.
எனக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன வேலை?
ஆனால் அவர் தவத்து அமர்ந்து சிவன் பூஜை செய்கிற போது நான் என்ன செய்வேன்?
என்ன?
ஆத்தங்கரைக்கு சென்று ஜலத்தை கொண்டு வந்து அவர் கையில கொடுப்பேன்.
ஆ, ஓ, பூசைக்கு வேணும் என்ன ஜலம், தீர்த்தம்,
ஜலம், கால்படாத தீர்த்தம். அப்படி கங்கை நதியை கொண்டு வந்து கொடுத்தா உண்மைதான்.
புது புது சலம். சரிம்மா.
அதை கொண்டு என் கணவர் சிவன் பூஜை செய்வார்.
ஆ, அப்படியா உங்களுக்கு?
எனக்கு இந்த வேலை. ஆமா, நீ வந்த விஷயம் என்ன?
சரி அம்மா, உங்க கணவராகப்பட்ட சமதக்கினி மகாமுனிவர் அவத்தையே உட்காந்து சாமி, மழை வராது.
உட்காருங்க அக்கா.
இடமால அப்படி பாய் தூக்கிட்டு உங்களை அழைத்து வர சொன்னேன்.
அப்படியா?
எப்படி போலாம்?
பரபடமாக.
ஆ.